Welcome to Xavioworld.
Hello friends, என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டினியூஸாக என்னோடய வீடியோ பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். அங்கே ஊரில் மாதா கோயிலில் கொடியேறி இருக்குது. அதாவது தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா கோயிலில் திருவிழா ஸ்டார்ட் ஆகிட்டு, அந்த கோயிலை பற்றியும் திருவிழாவை பற்றியும் கண்டிப்பாக தூத்துக்குடியில் உள்ளவங்களுக்கும் அது பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன ஊரில் உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே வெள்ளிக்கிழமை கொடியேறி இருந்துச்சு. எங்களால் கொடியேற்றத்துக்கு போக முடியலை, ஏன்னா எல்வினுக்கு ஸ்கூல் இருந்தனால. ஸோ சாட்டர்டே சண்டே ப்ரேயருக்கு போகலாம் அப்படின்னு தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். தலைக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு குளித்து கிளம்பியாச்சு. நல்ல ஒரு காற்று, ஆடி காற்று அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சரியான காற்றடிக்கி வீடும் ரொம்பவே டஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த காற்றுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரை ஆகிட்டு ஸ்கின்னெல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக தொலிலாம் உறிஞ்சு வர மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு எல்வினுக்கு வந்து ஸ்கூல் தான், சாட்டர்டே லீவ் கிடையாது. நோ பேக் டே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவனுக்கு புக்ஸ் எல்லாம் கொண்டு போக வேண்டாம். கிராஃப்ட்டு, ஆர்ட் அந்த மாதிரி கிளாஸ் தான் நடக்கும். So colour paper, pencil, sketch, crayons அந்த மாதிரி தான் கொண்டு போவான். கொண்டு போய் அன்றைக்கி என்ன பண்ணணும், என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு வந்தோடனே சொல்லிக்கிட்டு இருந்தான். அன்றைக்கி ஈவினிங் வீட்டுக்கு போனோடனே உடனே சர்ச்சுக்கு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஈவினிங் சுடிதாரே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா சாரீ கட்ட டைம் ஆகும், போய் கிளம்புறதா இருந்தால் ரொம்ப டைம் ஆகும் அப்படின்ட்டு இந்த சுடிதார் தான் எடுத்து வச்சிட்ருந்தேன். அடுத்த நாள் சண்டே மாதம் இருக்கும். ஸோ அதுக்கு சாரீ கட்டிக்கலாம் அப்படின்ட்டு இந்த சாரீ தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு silk cotton saree, checked pattern. Cotton மாதிரியே இருக்காது, நல்ல ஒரு சாஃப்டாக கெட்டுறதுக்கும் நல்ல குலைவாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து நானே தான் ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணது. ஸோ அதை எனக்கு, எல்வின்க்கு, அப்புறம் அவங்களுக்குன்னு எல்லாமே ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணி ரெடியாக வச்சிட்ருந்தேன்.
எப்போவுமே இப்படி தான் கேமரா ஆன் பண்ண உடனே வந்துடுவான். அம்மா ஏதாவது இப்படி பேசலாம் அப்படி பேசலாம் அப்படின்ட்டு அவனே ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருப்பான். ஸோ அப்படி தான் அன்றைக்கும் விளாண்டுட்ருந்தோம் ரெண்டு பேரும். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா எது எது அப்பப்போ ஞாபகம் வருதோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருந்தேன். ஏன்னா போகிற அவசரத்தில் எல்லாம் எடுத்துட்டேன்னு நினைப்பேன். பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் எப்போவுமே ஏதாவது ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துடுவேன். மற்றதை எடுத்து வைக்கிறத விட இந்த சார்ஜர் எடுத்து வைக்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காகவே தெரியும். நிறைய வாட்டி மறந்துடுவேன், கடைசி மினிட்டில் தான் எடுத்து வச்சிட்ருப்பேன். எல்வினுக்கு வந்து அன்றைக்கி கோயிலுக்கு போகிற மாதிரியே ரெடி ஆயிரு அப்படின்ட்டு நல்ல ட்ரெஸ்ஸாகவே போட்டாச்சு. ஏன்னா இங்கேருந்து போக 1 ஹவர் ஆயிரும். ஸோ 7 o'clock ஆயிரும். அங்கேருந்து நாங்கள் உடனே கோயிலுக்கு கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போனோடனே இதுதான் அவனோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்துடுவாங்க. இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் அவன் ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோவா கிடையாது. ஸோ அம்மா வீட்டு பக்கம் அவன் ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவன் போனோடனே வாசலில் என்டர் ஆனோடனே அங்கே பக்கத்தில் வெளியே நின்றுட்டு இருந்தால் எல்லோரும் உள்ளே வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு ஹாய் சொல்லிவிட்டு குட்டியாக என்னத்தையாவது விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் அன்றைக்கி கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். இந்த கோயில் திருவிழா பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போதுலேருந்தே எப்பண்டா இந்த கோயில் திருவிழா வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்ருப்பேன். அதே மாதிரி திருவிழா முடியும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயையோ திருவிழா முடியுதே, இனிமே அடுத்த வருஷம் தானே இந்த திருவிழா வரும் அப்படின்ட்டு சீக்கிரம் இந்த வருஷம் ஓடட்டும் அப்படின்னு தான் நினச்சிட்ருப்பேன். ஏன்னா இந்த திருவிழா வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு. நல்லா கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. அது போக நல்லா லைட்டிங்ஸ். சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும்போது நம்ம மோஸ்ட்லி அப்படி தானே நினைப்போம் திருவிழா அப்படின்னாலே. ரெண்டு சைடும் நல்லா கடைத்தெருக்கள் போட்டிருப்பாங்க. போகிற வழியே போகும்போதே நல்லா ஒவ்வொரு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு சர்ச்சு முடிஞ்சு வரும்போது இதை வாங்கித்தாங்க அதை வாங்கித்தாங்கன்னு கேட்டுகிட்டே வருவோம். அம்மா வந்து டெய்லி வாங்கி தர மாட்டாங்க. ஸோ 10 நாள்னால் கடைசி திருவிழா முடிஞ்சு ஒரு நாள் நல்லா கடைத்தெருலாம் பார்த்துட்டு எக்ஸிபிஷன்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு தான் வருவோம். அதே மாதிரி எல்வினும் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டான், எனக்கு அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்கன்னு. ஊர்லேருந்து கிளம்பும் போதே அவன் ஒரு லிஸ்ட்டே வச்சுருந்தான். ஸோ வாங்கிட்டு அப்படியே நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஃபிஷ்ஷும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் விற்க சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு, என்னடா ஃபிஷ்ஷெல்லாம் விற்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தோம். இப்போ ஒரு 1 மந்த்தாக தான் அது இல்லை. அது கிராக் ஆகலை, உடையலை. ஆனால் அது ஜாயின் பண்ணியிருந்த இடத்துல வந்து ஏதோ லீக் ஆகுது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகி அந்த டேபிள் எல்லாம் ஈரமாக ஆரம்பிச்சிட்டு அப்புறம் தான் பார்த்து அப்புறம் அதை எடுத்தாச்சு. இன்னொன்று புதுசு ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு தான் ஐடியாவில் இருக்கோம். ஸோ அதுக்கு இந்த ஃபிஷ்ஷு தான் பார்த்துட்டு இருந்தோம். அதை பார்த்தோன்னே பக்கத்தில் போயாச்சு. இந்த பிங்க் கலர் ஃபிஷ்ஷு தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருந்தோம். இது கூட சேர்ந்த பிங்க்கு, க்ரீனு, அப்புறம் ஆரஞ்சு மாதிரி இருக்கும், எல்லோவும் ஆரஞ்சும், அதுதான் வச்சுருந்தோம். ஸோ பார்த்துட்டு ஃபிஷ்ஷு எதுவுமே வாங்கலை, டேங்க் இல்லாதனால. ஸோ அவனுக்கு மட்டும் கேம்ஸு டாய்ஸ் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்தது. அடுத்த நாள் காலை 7:30க்கு தான் மாஸ் இருக்கும். ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். நான் கிளம்பிட்டேன். பட் எல்வின் வந்து தூக்க கலக்கத்திலேயே கிளம்பிட்டு இருந்தான். அவனால் காலையில் சீக்கிரம் எந்திக்க முடியல. இது வந்து ஒரு குட்டி விலாக் தான். இதோட இந்த வீடியோ முடியுது. உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.